Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட ஏப்ரல் இருபத்தொன்று இன்றைக்கி எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்துவை பிடிச்சி கீழே தள்ளி விட்டு அவள் வந்து அவமானத்தில் போயிடுவா அப்படின்னு பார்த்தா, அவள் அவமானப்பட்டு வெளியே போவான்னு நினச்ச தப்பு அப்படின்னு ப்ரூவ் பண்ணுற விதமாக அவள் அங்கேயே உட்காந்து போராட்டம் பண்ணி அவன் புருஷனை பார்த்தே ஆகணும் ஆ அப்படின்னு மாதிரி உட்காந்துருக்கிறா. வேறு வழி இல்லாமல் ஹாஸ்பிட்டல் பேர் கெட்டு போயிடும்ட்டு எம்டியே போயிட்டு அவர், அதாவது ஸ்னேகோட அப்பாவே போயிட்டு, சிவா எவ்வளோ ட்ரை பண்ணோம், நீ போய் பார்த்துருப்பா அப்படிமா சொல்ல, அவனும் போய் பார்க்குறான். பார்த்தாச்சுல கிளம்பு அப்படிமா சொன்னால், ஒன்னா என்ன புண்ணியத்தை கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படிங்கமா சொன்னாங்க கையோட அப்படிங்கமா சொல்ல, கூட்டிகிட்டு வரணுமா, ஏ இங்கே எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா போ அப்படிமா சொல்ல, அவள் வந்து ஸ்மார்ட்டாக ப்ளே பண்ணுற மாதிரி நினச்சிக்கிட்டு, இந்தா இங்கே இவ்வளோ டாக்டர் இருக்காங்கல்ல அவங்க பார்த்துப்பாங்க நீ வா அப்படிமா சொல்லிட்டா. வேறு வழி இல்லாமல் வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வீட்டுக்கு போகிறான். பக்கத்தில் காரில் போகிறப்ப வந்து கூடயே வந்து சைட்லேயே உட்காந்துருக்கிறா அப்படின்ட்டு இருக்க, அதை பார்த்து அவனுக்கு டென்ஷன் ஆகுது. இவ்வளோ வேலை, இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாளே, இவ்வளோ வேலை பண்ணி இப்படி வந்து இப்படி ஒரு பொண்ணை பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பண்ணிட்டுருக்காளே அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் வந்து ரொம்ப கடுப்பாகி ஃபீல் பண்ணிருக்கிறான். அவள் பேசிக்கிட்டே இருக்கிறா அப்படின்ட்டு இருக்க, உன்னை பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது, கடுப்பாக இருக்குது, பின்னாடி போய் உட்காரி அப்படின்ட்டு பின்னாடி போய் உட்கார வச்சா அப்பயும் வந்து அவனால் பிரச்சனை அப்படின்ட்டு அவளை காரை விட்டு இறக்கி விட்டுறான். இறக்கி விட்டு அவன் பாட்டுக்கு போயிடுறான். ச்சே இவன் இப்படி போய் நின்னானா வந்து நான் பேர் கெட்டு போயிருமே அப்படிங்கிறனால யோசிச்சு அவள் வந்து குறுக்கு வழியிலலாம் வந்து அவனுக்கு முன்னாடியே வந்து வீட்டுக்கு வந்துடுறா. வீட்டுக்கு வந்துட்டு சொல்கிறா, எப்படி வந்த அப்படிமா கேட்க, எனக்கு இந்த நிறைய ஷார்ட்கட்லாம் தெரியும், அதில் வந்துட்டேன் அப்படிமா சொல்ல, குறுக்கு வழி வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படிமா சொல்லிருக்கான். உள்ளே போகிறான். அவங்க அத்தை, அதாவது அன்னபூர்ணி இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப வந்து சென்டிமெண்ட்டாக பேசிகிட்டு இருக்கிறா. இந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்துட்டேன், அங்கே விடவே மாட்டேனாங்க அப்படியெல்லாம் சொல்லி போராடி கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவள் வந்து பில்டப் பண்ணிகிட்டு இருக்கிறா அப்படின்ட்டு இருக்க, பெரியமா நான் போய் டயர்டாக இருக்குது ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்ட்டு உள்ளே போயிடுறான். போயிட்டு சுடுதண்ணிலாம் போட்டு கொடுக்குறதுக்கு அங்கே வெயிட் பண்ணிட்டுருக்கிறா அப்படின்ட்டு இருக்க, அந்த டைமில் அவங்க அம்மாவும் வந்துடுறாங்க, அதாவது மகா வந்துடுறாங்க. ஏ எப்படி சிவா இங்கே வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்க, இவ தான் வந்து ஏதோ பிளான் பண்ணி கொண்டு வந்திருக்கிறா, எப்படி கொண்டு வந்தா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதை நானே சொல்கிறேன் அப்படின்ட்டு நடந்ததெல்லாம் சொல்கிறா. அடி பாவி, இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறியடி என் பிள்ளை அப்படிங்கமா சொல்ல, என் புருஷனை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அவங்க யார், அது மட்டும் இல்லாமல் நீங்களும் வந்து கேட்குறதுக்கெல்லாம் உரிமை இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிடுறா. வாரே வாவ், இப்போ தான் நல்ல போட்டி ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ இன்றைக்கி எபிசோட் இப்படி தாப்பா இருந்தது. உங்களுக்கு இன்றைக்கி எபிசோட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.